வணக்கம், என் பெயர் முத்துக்குமரன். நான் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன்.
வணக்கம், என் பெயர் ஆதர்ஷ். நான் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன்.
தலைப்பு: ஓரெழுத்து ஒரு மொழி.
தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியை பற்றி அறிந்து கொள்வோமா?
ஆம், அறிந்து கொள்வோம்.
உயிர் வரிசையில் ஆறு எழுத்துக்களும், மா வரிசையில் ஆறு எழுத்துக்களும், தா வரிசையில் ஐந்து எழுத்துக்களும், பா வரிசையில் ஐந்து எழுத்துக்களும், நா வரிசையில் ஐந்து எழுத்துக்களும் உள்ளன.
கா வரிசையில் நான்கு எழுத்துக்களும், சா வரிசையில் நான்கு எழுத்துக்களும், வா வரிசையில் நான்கு எழுத்துக்களும், யா வரிசையில் ஒரு எழுத்தும், குறில் எழுத்துக்கள் இரண்டும் சேர்ந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களாக வரும் என்றார் நன்னூலார்.
அதை விரிவாக காண்போமா?
ம் காண்போம்.
உயிர் வரிசையில் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. மகர வரிசையில் மா, மி, மு, மே, மை, மோ. தகர வரிசையில் தா, தி, து, தே, தை. பகர வரிசையில் பா, பு, பே, பை, போ. நகர வரிசையில் நா, நி, நே, நை, நோ.
ககர வரிசையில் கா, கு, கை, கோ. சகர வரிசையில் சா, சி, சே, சோ. வகர வரிசையில் வா, வி, வை, வௌ. யகர வரிசையில் யா, குறில் எழுத்து நோ மற்றும் து.
ஆகிய நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களும் சேர்ந்ததுதான் ஓரெழுத்து ஒரு மொழியாகும். நன்றி.
நன்றி.